بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் சூரியனை சில மணி நேரங்களுக்கு மறையாதவாறு தடுத்து நிறுத்தி வைத்திருந்தான். எதற்காக என்று தெரியுமா? மக்காவாசிகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாக்குறுதி ஒன்றை தந்தார்கள். அந்த வாக்குறுதியை அல்லாஹ் பொய்யாக்கவில்லை. அது என்ன வாக்குறுதி என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் மெஹராஜ் பயணம் சென்ற பொழுது அங்கு சென்ற வழியில் சில அத்தாட்சிகளை பார்த்ததாக மக்காவாசிகளிடம் அவர் கூறினார்கள். அந்த அத்தாட்சிகளை அந்த மக்கள் மறுத்தார்கள். அப்படியென்றால் நான் இன்னொரு செய்தி ஒன்று சொல்கிறேன். மக்காவிலிருந்து வியாபாரத்திற்காக சென்ற ஒரு கூட்டம் திரும்ப வருவதாக வழியில் நான் பார்த்தேன். என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் அந்த மக்காவாசிகள் வியாபாரத்திற்கு சென்ற கூட்டம் இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் அவர்கள் வந்து சேர்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். இதை கேட்ட மக்காவாசிகள் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் வருவதற்கு தாமதமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவிடம் இப்படி துவா செய்தார்கள்: யா அல்லாஹ், இந்த மக்களிடம் நான் ஒரு வாக்குறுதியை அளித்துள்ளேன். நீ அந்த வாக்குறுதியை எனக்கு நிறைவேற்றி தரவில்லை என்றால் இந்த மக்கள் என்னை பொய்யனாக பார்ப்பார்கள் என்று துவா செய்தார்கள். இதற்காக சூரியனை மறைவதற்கு அல்லாஹ் சில நிமிடங்கள் தாமதப்படுத்தி வைத்திருந்தான். அந்த கூட்டமும் வந்தது, சூரியன் மறைந்தது.